namathu Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒன்றுபடாமல் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடுமா? edappadipalanichami மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் நாம் மிகப்பெரிய அளவுக்கு இந்த டெண்டர்தாரர்கள்லாம் மிகப்பெரிய அளவுக்கு சம்பாதிக்கலாம், கொள்ளையடிக்கலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபோதும் சாத்தியமில்லை. ஏனென்று சொன்னால் edappadipalanichami பொதுச் செயலாளராக பதவியேற்ற முதல் தேர்தலிலே மிகப்பெரிய அளவுக்கு பலத்த அடி வாங்கிவிட்டது. அதுபோக edappadipalanichami கிட்டத்தட்ட 10 தேர்தல்களிலே மிகப்பெரிய அளவுக்கு படுதோல்வி அடைந்து விட்டார். ஆக 10 தோல்வி பழனிசாமி என்ற ஒரு பெயர் வாங்கிவிட்டார். இனிமேல் எடப்பாடி பழனிசாமியால் அரசியல் களத்தில் வெற்றி பெறுவது என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. அதற்கான காரணம் என்னன்னா, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒன்றிய செயலாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ட்ட 20 லட்சம் பணம் வாங்கியிருக்காங்க. அப்போ அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலில் 40 லட்சம் வாங்க போறாங்க, அவ்வளவுதான். அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடாமல் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது சாத்தியமே கிடையாது. ஒன்றுபட வேண்டும். அப்போ புகழேந்தி, kcpalani போன்றவர்கள்லாம் நாங்கள் ஒரு ஒருங்கிணைப்பு குழுங்கிறாங்க. அப்போ ஓபிஎஸ் அவர் ஒரு ஒருங்கிணைப்பு குழுங்கிறார். இப்போ இதில் யார் உண்மையான ஒருங்கிணைப்பு குழு? இப்போ இந்த ஒருங்கிணைப்பு குழுவிலேயே பிச்சு பிச்சு இருக்காங்க. எப்படி இது ஒன்று சேர முடியும்? ஆனால் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து ஒரு கட்சி அந்த ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வருவதற்குண்டான அனைத்து தகுதியும், அனைத்து திறமையும், அனைத்து ராஜதந்திரமும், அனைத்து விவேகமும் வேகமும் இருக்கக்கூடிய ஒரே நபர் அம்மையார் sasikala தான். நீங்கள் 1000 குறை சொல்லலாங்க, அரசியலை பொறுத்தவரையிலும் எல்லாமே இருக்கதாங்க செய்யும். சம்பாதிக்கிறது, பணம் பண்ணுறது, அவங்க அதாவது இப்போ திருச்சி கிழக்கு தொகுதியில் ஒரு வேட்பாளராக தேர்வு பண்ணுற இடத்துல 100 பேர் வந்து அங்கே வந்து அம்மையார் ஜெயலலிதாவிடம் வந்து தாக்கல் செஞ்சுருப்பாங்க, விருப்ப மனு கொடுத்துருப்பாங்க. அதில் தேர்வு பண்ணுறது ஒருத்தர் தான். ஆனால் தேர்வு பண்ணுற ஒருத்தர் அம்மையார் ஜெயலலிதா அவங்க வந்து பாராட்டுவாங்க. தேர்வு பெறாத மீதி 99 பேர் என்ன பண்ணுவாங்க, இதுக்கு காரணம் வந்து அம்மையார் sasikala தான், அவங்க மேலே போகும். நல்ல பேர் பூரா அம்மையார் ஜெயலலிதாவுக்கு, கெட்ட பேர் பூரா அம்மையார் சசிகலாவுக்கு. இப்படி தான் இந்த 30 ஆண்டு கால அரசியலில் அம்மையார் sasikala அவர்கள் சம்பாதித்த கெட்ட பேர் இப்படித்தான். ஆகையினால இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதிமுகவுக்கும் உள்ள வித்தியாசம் வேறுபாடு என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் 15க்கும் மேற்பட்டவர்கள் தெலுங்கர்கள் அமைச்சர்களாக இருந்தாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 15க்கும் மேற்பட்டவர்கள் தமிழர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். தமிழ்குடி தாங்கி தமிழ்குடிகளுக்கு அரசியலிலே முக்கியத்துவம் கொடுத்தவர் அம்மையார் sasikala அவர்கள். அதனால தான் நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்கிறோம், நம்ம 1000 முரண்பாடுகளான கருத்துக்களை, சில கருத்துக்களை நம்ம சொல்லலாம். ஒத்த கருத்துக்களோடு பயணிப்பது என்பது எதுவுமே சரியாக வராது. ஆனாலும் கூட நம்ம பல்வேறு கருத்துக்களை நம்ம வச்சுருந்தோம். அம்மையார் sasikala மேலே, ttvthinagaran மேலே, ஓபிஎஸ் மேலே, இபிஎஸ் மேலே. ஆனாலும் கூட எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும். ttvthinagaran அவர் ஒரு தனி கட்சிக்கு போயிட்டார், அவரை விட்டுருங்க, அவர் அந்த வளையத்துக்குள்ளே நம்ம கொண்டு வர வேண்டாம். நாளைக்கு வலது கம்யூனிஸ்ட் இடது கம்யூனிஸ்ட் மாதிரி அவங்க வந்து கூட்டணியில் சேர்ந்துக்கலாமே ஒழிய அதிமுகக்குள்ள இனி ttvthinagaran இல்லை, அதிமுகக்குள்ள இனி ttvthinagaran இல்லை. இதுதான் உண்மை. ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadipalanichami தலைமையில் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியால் தமிழ்நாடு முழுவதுமாக டெண்டர் எடுத்து edappadipalanichami தலைமையிலான ஆட்சியில் சம்பாதிச்சாங்க இல்லையா, அந்த காலகட்டத்தில் இருந்த டெண்டர்தாரர்கள்லாம் edappadipalanichami தலைமையிலே 2026 தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தால் நம்ம தான் அமைச்சர் அப்படிங்கிட்டு கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். அது ஒருபோதும் சாத்தியமில்லை, சத்தியமாக சாத்தியமில்லை. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, edappadipalanichami தலைமையில் இந்த தேர்தல் 2026 தேர்தலில் அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது சாத்தியமே இல்லை. அதாவது ஓபிஎஸ்க்கு ஒன்று தமிழ்நாடு முழுக்க பெரிய அப்படியே பெரிய பெரும் பலம் இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை. டிடிவி தினகரனுக்கு பெரும் பலம் இருக்கிறது என்று சொல்லவில்லை. கேசி பழனிசாமிக்கோ புகழேந்திக்கோ ஜேசிடி பிரபாகருக்கோ வைத்தியலிங்கத்திற்கோ பெரிய அளவுக்கு பலம் இருக்குன்னு சொல்லலை. ஆனால் ஒரு ஒரு சதவீதம் ஒரு ஒரு பலம். அதனை புரிந்து கொண்டு வேற்றுமையாக இருப்பதை விட ஒற்றுமையாக இருந்து அரசியல் அதிகாரத்தை பிடித்து ஆட்சி அதிகாரத்தை பிடித்து திராவிட முன்னேற்ற கழகம் செய்த முரணான விஷயங்களில் ஊழல் முறைகேடுகளை தவிர்த்து விட்டு ஒரு நல்ல அரசியலை செய்யக்கூடிய திறமை இருக்கக்கூடிய கட்சி தான் அதிமுக. 1000 ஊழல் முறைகேடுகள் இருக்காங்க, எந்த கட்சியில் இல்லை. அதிமுகவில் துரைக்கண்ணு வேளாண்மை துறையில் ஊழல் முறைகேடு செஞ்சார். அவருடைய பிணத்தை முதல்ல எடுத்துட்டு போக வச்சாங்களா? எங்கே பணம் இருக்குது, எங்கே வச்சிருக்கீங்கன்னு சொல்லி எடப்பாடி தரப்பு பெரிய அளவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்களா? அதே எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்து இப்போ முன்னாடி துரைக்கண்ணு வேளாண்மை துறை அமைச்சராக இருந்தால் இப்போ எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அதே வன்னியருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அது அதிமுகவாக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், எந்த துறை என்பதை விட எல்லா துறையிலும் அதிமுக திமுக இரண்டு கட்சியிலும் ஊழல் முறைகேடுகள் ஆறாக கடலாக ஓடியது மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, கீழ்மட்ட கிளைச்செயலாளர் வரை ஓரளவு பணம் பார்ப்பாங்க அதிமுகவில். ஆனால் திமுகவில் அப்படி இருந்துச்சு. யார்? ஐயா கலைஞர் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் கிளைச்செயலாளர் வரை 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய நிலைமை இருந்துச்சு. ஆனால் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில் உதயநிதி, சபரீசன் போன்றவர்கள் பெரும் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு, பெரும்பாலான 15க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு, பெரும்பாலான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை சம்பாதிக்க விடாமல் நெருக்கடி கொடுத்து அவர்களுக்கு அடுத்த முறை சீட்டு கொடுக்கக்கூடாது, கொடுத்தாலும் தோக்கடிச்சிடணும் அப்படிங்கிற லெவலில் அவர்களுக்குள்ள உள்குத்து இருக்கு. ஆனால் அவர்கள் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு உண்டான வரிவகை இருக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் வெறுப்பில் இருக்கிறார்கள். அந்த வெறுப்புகளை பயன்படுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வரணும். ஆனால் ஒன்றுபடாமல் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது சத்தியமாக சாத்தியமில்லை. இது edappadipalanichami தரப்பு உணர்ந்திருக்கிறது. எடப்பாடி ஒத்து வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா எடப்பாடியை கழட்டி விட்டுட்டு எல்லாரும் வந்துடுவோம். எடப்பாடி இனிமே வந்து அவைத்தலைவராகவோ அல்லது வந்து துணை முதல்வராகவோ வேறு ஏதாவது தொத்திக்கிட்டு வருவாரான்னா, அவர் ஏற்கனவே ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்தவர் தானே. அவர் இன்னும் பாரம்பரியமாக அப்படியே பொதுச் செயலாளராகவோ முதலமைச்சராகவோ இருந்து வந்தவர் கிடையாது. ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்தவர் தான் அம்மையார் sasikala வந்து ஒரு பதவி கொடுத்து அழகு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் அம்மையார் சசிகலாவே நாயே அப்படின்னு சொன்னார். ஆக எவர் ஒருவருக்கும் தொடர்ந்து விசுவாசமாக நன்றியாக edappadipalanichami ஒரு காலமும் இருக்க மாட்டார். அவர் இருக்க போவதும் இல்லை. ஏன்னா பச்சை வந்து என்னைக்காவது வந்து ஒரே கலரில் இருக்குமா? அது மாறிக்கொண்டே தான் இருக்கும். அது தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கலர் நிறத்தை மாறுகிறது. ஆனால் edappadipalanichami தொடர்ந்து துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார். அது சாத்தான்குளம் இதில் படுகொலையிலிருந்து, தூத்துக்குடி படுகொலையிலிருந்து, பொள்ளாச்சி பாலியல் ரீதியான சம்பவத்திலிருந்து எல்லா விஷயத்திலும் தமிழ்நாட்டிலுடைய இருக்கக்கூடிய மக்களுடைய வெறுப்புக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தாங்க. ஒரு அலையில வந்துருச்சு. 2021 ஒரு 6 சீட்டு வந்துருச்சு. அதுவும் வேலுமணி போன்றவர்கள் 10 சீட்டு கோயம்புத்தூர்ல பிடிச்சதுனால அப்படி ஏதோ ஒரு அலையில வந்துருச்சு ஒழிய மற்றபடி எடப்பாடி பழனிசாமி என்று தனி ஒரு திறமை இருக்கிறதா சொல்ல, தனி ஒரு திறமை இருந்துச்சு.
3 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர், ஆனால் இப்போ 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் கொண்டு வந்து கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து தன்னுடைய மகனை அரசியலுக்குள்ள கொண்டு வரணும், வாரிசாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இவர் கொண்டு வந்தது. அந்த தகவல்லாம் எஸ்பி வேலுமணிக்கு, செங்கோட்டையனுக்கு, CV சண்முகத்துக்கு, ஜெயக்குமாருக்கு, முனுசாமிக்கு, சி விஜயபாஸ்கருக்கு இவர்களுக்கெல்லாம் தகவல் தெரிந்து, ஆஹா அதுக்கு அம்மையார் sasikala எவ்வளோ பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட தூது விட்டு அப்படியே அம்மையார் sasikala அவர்கள் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு வழிவகைகளை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நிச்சயமாக வேதா இல்லத்தில் அம்மையார் sasikala அவர்களுடைய இல்லத்திலே நிச்சயமாக அந்த புரிந்துணர்வு கூட்டம், ஒத்த கருத்துடைய கூட்டம் கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவை. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தீய சக்தி என்று புரட்சித் தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க. அந்த தீய சக்தியோடு தான் edappadipalanichami தீய சக்தின்னு நான் சொல்ல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னதுதான். அந்த தீய சக்தி என்று சொன்ன அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தீய சக்தி என்று சொன்ன அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கொள்ளைப்பரு வழியாக கூட்டணி வைத்துக் கொண்டு கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து தப்பிப்பதற்காகவும் பல்வேறு ஊழல் முறைகேடுகளிலிருந்து தப்பிப்பதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்துக் கொண்டார். கூட்டணி வைத்துக் கொண்டு தான் வந்து 40 தொகுதியில் நாங்கள் வந்து பணம் கொடுக்கல, உங்களுக்கு ஆதரவாக இருக்கோம், பாஜக 4வது இடத்துக்கு வரட்டும், நாம் தமிழர் கட்சிக்கு 3வது இடத்துக்கு வந்தாலும் பரவாயில்ல, 2வது இடத்துக்கு வந்தாலும் பரவாயில்லைங்கிற தோரணையில் இந்த ஒரு தேர்தலில் நாங்கள் படுகொலிக்குள்ளே விழுந்துக்கிறோங்கிற ஒரு ஒப்பந்தம் போட்டுக் கொண்டார்கள். எப்படி இந்த ஒப்பந்தத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் ஒத்துக்கொள்வார்களா? இந்த தகவல் கீழ்மட்டம் வரலையும் போயிடுச்சு. அப்போ edappadipalanichami அவர் ஒரு ரேஞ்சுக்கு விலை போயிட்டாரு, நம்ம ஒரு ரேஞ்சுக்கு விலை போயிட்டோம்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ட்ட 5 கோடி 10 கோடி என்று பணம் வாங்கி கொண்டு படுத்துக் கொண்டார்கள். அப்போ ஒன்றிய செயலாளர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களிடம் 20 லட்சம் 30 லட்சம் 15 லட்சம் என்று அவர்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி பணம் வாங்கி கொண்டு படுத்துக் கொண்டார்கள். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ந்து விட்டது. 40 தொகுதியிலையும் காலியாயிருச்சு. ஏன்னா 7 தொகுதியில் டெபாசிட் போயிருச்சு. ஜெயக்குமாருடைய மகன் முதற்கொண்டு 3வது இடத்துக்கு போயிட்டாங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி மிகவும் வீழ்ச்சி நிலைக்கு போய்விட்டது. ஒரு தொகுதியில் டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கெல்லாம் போகுது அப்படின்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்படி ஒரு சரிவு எந்த காலத்திலையும் அம்மையார் ஜெயலலிதா காலத்திலையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் ஒருபோதும் வந்ததில்லை. ஆகையால் அந்த edappadipalanichami தலைமையில் ஆட்சி அதிகாரத்தில் 2026 வரும் என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை, சத்தியமாக சாத்தியமில்லை. அதனால் வேதா இல்லத்திலே அம்மையார் sasikala அவர்களுடைய இல்லத்திலே நிச்சயமாக கூடி கலந்து பேசி ஒத்த கருத்துடையவர்கள் புரிந்து உட்கார்ந்து பேசி நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றுபட வைத்து நிச்சயமாக 2026 ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பது அப்படிங்கிறதா நமக்கு மன்னார்குடி தரப்பிலிருந்து அப்படிங்கிறத தாண்டி அவரோட அம்மையார் sasikala அவர்களுடைய தரப்பிலிருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடியவர்கள் மன்னார்குடி தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் இனிமேல் உறவினர்கள் அதிகமாக கட்சியில் தலையிட மாட்டாங்க. அம்மையார் sasikala அவர்களுடைய முழு தலையீடு 100% இருக்கும். அவர் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வருவதற்கு முழு ஒத்துழைப்போடு களத்தில் இறங்கி வேலை செய்வார். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மனம் தளராமல் இருங்கள். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். ஒன்றுபடுவார்கள், ஒன்றுபடுவார்கள், நம்பிக்கையோடு இருங்கள். நன்றி, வணக்கம்.